ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
மூகசாரம் 31வது ஸ்லோகம். புவனஜனனி பூஷா பூதச்சந்திரே நமஸ்தே கலுஷ சமணி கம்பா தீரகேஹே நமஸ்தே நிகில நிகமவேத்யே நித்யரூபே நமஸ்தே பரசிவமயி பாச சேதஹஸ்தே நமஸ்தே. இதன் பொருள், லோக மாதாவே, நிலவினை சூடியவளே உனக்கு சரணம். கம்பா நதிக்கரையில் அமர்ந்தவளே, பாவங்களை போக்குகிறவளே உனக்கு நமஸ்காரம். வேதங்கள் போற்றுபவளே, முடிவில்லாதவளே உனக்கு வந்தனம். சிவமென்னும் பிரம்ம வடிவானவளே, அங்குசம் பாசம் தரித்தவளே நமஸ்காரம். 500 ஸ்லோகங்கள் கொண்ட மூகசாரம் ஸ்லோகத்தை பெரியவா நம்மளுக்காக 31 ஸ்லோகங்களா சுருக்கி கொடுத்துருக்கா. இந்த 31 ஸ்லோகங்களும் Namba Aathu Periyava YouTube சேனல்ல வாரா வாரம் வெள்ளிக்கிழமை ஒளிபரப்பப்பட்டிருக்கு. இந்த 31 ஸ்லோகத்தை தினம் சொல்லி நாமளும் காமாட்சி அம்பாளோட அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெறணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறேன். இது யூடியூப் சேனல் நம்மாத்து பெரியவாவில் தனியாக பிளேலிஸ்டாகவும் இந்த மூகசாரம் இருக்குது. அதனால் தினம் இதை சொல்லி அம்பாளோட அனுகிரகத்தை பெற்று எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும். அதே சமயம் எல்லாரும் பரிபூர்ணமான நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழணும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காமாட்சி திருவடிகளே சரணம்.